தமிழ்நாட்டை எப்படியாவது காப்பாற்றும் தருமபுரி மாவட்டம் இதை ஒதுக்கப்பட்ட மாவட்டம் நம்ம வந்துதான் போராட்டம் பண்ணி ஐயா இல்லைன்னா ஒகுணிகள் கூட்டு குடிநீர் திட்டமும் வந்து போறது கிடையாது இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிருக்காது ஐயா இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் பக்கத்தில் போற ஆத்துல தண்ணிய நம்ம குடிச்சிருக்க அது மாட்ட போயிட்டு தான் இருக்க போதும் பாட்டாளி கட்சி இல்லைன்னா இன்னைக்கு மருத்துவ கல்லூரி வந்திருக்காரு முறப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் வந்திருக்கு போறது சிப்கார்டு வந்திருக்கு போறது கிடையாது சொன்னாங்களே பாலக்கோடு தொகுதியில் இங்க கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர் முன்னால் அமைச்சர் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த பிறகுதான் என்ன கொள் புது தும்பல்கள் திட்டத்தை அது கொண்டு வாங்க போராட்டம் போராட்டம் பண்ணி அவருக்கு தெரியல அவர் தொகுதியிலே பல திட்டங்கள் அவருக்கு தெரியல நம்ம ஒன்னொன்னா சொல்லி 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 தான் அதன் பிறகு அறிவிப்பு தான் வந்தது கடைசியில் ஆட்சி முடிகிற நேரத்தில் அறிவிப்பு வந்தா என்ன பிரயோஜனம்

போற தண்ணியை பயன்படுத்த முடியாத ஒரு அவல கேவலமான நிலை நம்ம மாவட்டத்துக்கு இதுக்கு ஒரு விடுவு வேணும்னா நீங்க இறங்குங்க தைரியமா வேகமா கோபத்தோட இறங்குங்க எனக்கு கோபம் வருது உங்களுக்கு வருதா வருதா வரணும் வரணும் அந்த கோபம் வரணும் உங்களுக்கு என் மாவட்டத்தை முன்னேற்றணும் அஞ்சு லட்சம் பேர் இந்த மாவட்டத்தில் இருந்து வெளியில் போய் குழி வேலை பண்றான் கல் உடைக்கிறான்

காவிரி ஆற்றுல தண்ணி கடல்ல போகுது தென்பனை ஆற்றுல தண்ணி கடல்ல போகுது ஆனா அந்த தண்ணியை திருப்பி நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வரணும் சொன்னா அதை பத்தி ஒரு யோசனை ஒரு வார்த்தை கூட நீ முதலமைச்சர் பேச மாட்டார் தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் இந்த மாவட்டத்திலோட நூறு விழுக்காடு மக்களுடைய கோரிக்கை நூறு விழுக்காடு ஜாதியை கடந்து மதத்தை கடந்து கட்சியை கடந்து இனத்தை கடந்து எல்லாமே கையெழுத்து போட்டாங்க பத்து லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கையை எடுத்து போட்டி எடுத்து முதலமைச்சர் கொடுத்த அன்றைய முதலமைச்சர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு மனசார யாரும் சொல்ல மாட்டேன் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்த நேரத்தில் சொன்ன எங்க மாவட்டத்துக்கு அந்த திட்டத்தை கொண்டு வாங்க தண்ணி கொடுங்க அந்த மாவட்டத்தில் பிரச்சனை எல்லாம் தீரும் அவரும் பார்க்கலாம் அது மனசனா கூட சரிங்க நான் செய்யறேங்க நீ போயிட்டு வாங்க அப்படி கூட சொல்ல மாட்டேன் ஏன்னா மனசுல எந்த

எதுக்கு எந்த மாற்றம் வேணும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் நம்ம பேர பிள்ளைகள் நம்ம மாவட்டம் நல்லா இருக்கணும் அந்த ஆபங்கம் உங்களுக்கு இருக்கணும் கோபம் வருது அதுக்கு என்ன தீர்வு பாட்டாளி மற்றும் விஞ்ஞான ரீதியிலே அரசு செய்கின்ற கட்சிகள் இதுதான் பிரச்சனை இதுதான் தீர்வு என்று அணுகுவோம் பாட்டாளி மக்கள் கட்சியை போன்று தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியும் கிடையாது இது நான் ஏதோ சும்மா உங்களை உற்சாகப்படுத்தணும் சொல்ல உண்மையைதான் நான் சொல்றேன் இடத்துல எல்லாமே இதுதான் அவங்க என்ன கிட்ட சொல்றதுக்கு செய்தி தென் மாவட்டத்துக்கு திரியோபுரம் போயிட்டு வர மேற்கு பகுதி கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் பகுதியில் திரியோபுரம் போயிட்டு வந்துட்டு இருக்கு வட பகுதியில் உங்களுக்கு தெரியும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாம் போராடங்கள் எல்லாம் மக்களுடைய மனநிலை குறிப்பாக பெண்களுடைய மனநிலை ரெண்டு பேரும் மாணவன் போதும்ப்பா நீங்க வரணும் நமக்கு ஒரு முறை தமிழ்நாடு மக்கள் வாழ்வு கொடுத்தார்கள் என்றால் போதும் டெல்லியில் ஐந்து ஆண்டு காலம் பணியாற்றிய நேரத்திலே அன்றைய பிரதமர் அவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னால மறக்க முடியும் சொன்ன வார்த்தை என்ன இந்தியாவில் சுகாதாரத்துறையிலே ஐம்பது ஆண்டு காலம் செய்யாததை அன்பு மணி ராமதாஸ் ஐந்தாண்டு காலத்தில் செய்து முடித்திருக்கின்றார்கள் அதே போன்று தமிழ்நாட்டில் மக்கள் நமக்கு வாய்ப்பு கொடுத்தால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அவ்வளோ ஆனந்தம் நமக்கு இருக்குது அவ்வளோ திட்டங்கள் நமக்கு இருக்கிறது சொன்னாங்கல்ல துண்டு சீட்டு வச்சு இல்லாம நம்ம நான் பேசுறேன்னா எனக்கு எல்லாமே இங்க இருக்கு எனக்கு உள்ள இருக்கு அதனாலதான் அப்படியே வெளியில வருது எனக்கு மற்றவங்க எல்லாம் தேவைப்படுது எனக்கு அது தேவையில்லை உள்ள இருக்கு எனக்கு இது செய்யணும் ஐயோ ஆதங்கோ இது வரணும் நடக்கணும் அமெரிக்காவில் நடக்கிறது இது பண்ணணும் பின்தங்கிய நாடு ஆனால் அதில் பல நல்ல திட்டங்கள் இருக்கிறது நடக்குது பக்கத்தில் வியட்நாம்ல எவ்வளவு வளர்ச்சி நடக்குது சைனா நினைச்சு பார்க்க முடியாது இதெல்லாம் கொண்டு வரணும் எப்ப வரணும் எப்படி வரணும் இருக்கிற நமக்கு இருக்கிற இயற்கை வளம் சாதாரண வளம் கிடையாது எவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்கிறது அதை ஒன்று நம்ம பாதுகாக்கணும் அது பாதுகாத்தாங்களே இவங்களெல்லாம் அழித்து நாசப்படுத்திட்டான்னு கிரேன் அதன் பிறகு வருகின்ற காலம் சோதனையான காலம் என்ன காலம் காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் வருகின்ற காலம் மோசமான காலமாக வரப்போ இன்னைக்கு ஏதோ மழை பெஞ்சு பெய்யுது பத்து ஆண்டுகள் பதினைஞ்சு ஆண்டுகளில் அது கூட மழை போட்டுங்க வறட்சினா சாதாரண வறட்சி இருக்கு போறது இல்லையா அதனால தான் நான் சொல்றேன் அடிச்சுக்கிறேன் வருகின்ற மழையை எப்படியாவது அந்த கடல்ல போக விடாம இங்கே கொஞ்சம் திருப்பி விடு அங்க அங்க கொஞ்சம் நிரப்புங்க திட்டங்கள் கொண்டு வாங்க கொண்டு வாங்க இதற்கு போராட்ட பிரச்சனை இவங்களுக்கு எதுவுமே தெரியல இவங்களுக்கு தெரியல ஒரே அரசியல் எலெக்ஷன்ல காசு கொடுக்கற அரசியல் தான் அதை தவிர எந்த மண்ணும் தெரியாது எதுவும் தெரியல எது திட்டம் எது நல்ல திட்டம் எது உண்மையான திட்டம் எது மக்கள் திட்டம் அதெல்லாம் எதுவும் தெரியாது எலெக்ஷன்ல சம்பாரிச்சு கொள்ளர்ச்சி எலெக்ஷன்ல காசு கொடுத்தா ஓட்டு போட்டுடுவாங்க அந்த நம்பிக்கை தான் இவங்க வச்சிருக்காங்க அந்த ஆளுநர் தான் எனக்கு இருக்கிறது நேற்று கூட ஒருத்தர் வந்தார் இப்ப இருக்க நடைபயணம் பண்ணிட்டு இருக்க தவிர சொல்ற என்ன இது ஏதோ இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறாதது வந்து ஏதோ ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம் ஜாதி அரசியல் பண்றோம் சமூக நீதி அரசியல் ஐயா மருத்துவர்கள் முதல் முதல் அமைச்சர் பதிவு கொடுத்தாரு தலித் எழில் மலை என்ற தாழ்த்த சமுதாயத்தை சார்ந்தவர் கட்சியின் பொதுச் செயலாளர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் பேசிட்டு போகலாம் ஜாதி அரசியல் பண்ணணும் ஆனா எங்களுக்கு எந்த நோக்கம் கிடையாது ஜாதி அரசியல் பண்ண எப்படியோ வெற்றி பெற்று

முதலியார் சமுதாயத்தை சார்ந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவரை அங்க அவங்க கட்சியில் இருந்து வைப்பாங்களா இல்ல இல்லையா நாடார் சமுதாயம் அதிகம் அந்த சமுதாயத்தை தவிர வேற யாரும் அவங்க கட்சியில் நிக்க வைக்க முடியாது அது ஜாதி அரசியல் இல்லையா இப்படி எல்லாம் நம்ம பேசிட்டே போலாம் ஆனா அதெல்லாம் வேற இப்ப புதுசா வந்த ஒரு அரசியல் யாரோ எழுதி கொடுக்குறாங்க படிச்சுட்டு பேசிட்டு போற அது வேற அதெல்லாம் கண்டுக்காதீங்க நமக்கு நமக்கு வேலைகள் எவ்வளவு இருக்கு நமக்கு இலக்கு வேறு நம்ம அடுத்தது ஆட்சிக்கு வருகிற நிலையில் நம்ம இருக்கின்றோம் அதற்கு நீங்கள் மக்களுக்கு எடுத்து காட்டார்கள் நீங்க மக்களுக்கு தெம்பு ஊட்டணும் மற்ற மாவட்டத்தை உங்களெல்லாம் பார்த்து தருமபுரியில் இப்படி பண்ணிட்டாங்களா நாங்களும் அதை போட்டி போடுறேன்னு பண்ணணும் நம்ம கட்சியில பக்கத்து மாவன் கிருஷ்ணகிரி இருக்கு அதுல சேலம் அந்த பகுதியில் கள்ளக்குறிச்சி இந்த பக்கம் ஈரோடு நாமக்கல் அது இந்த பகுதியில் இருக்கு அந்த பகுதியில் திருப்பத்தூர் வேலை இவங்கெல்லாம் பார்த்து உங்கள பார்த்து இப்படி பண்ணிட்டாங்களே இவ்வளவு பண்ணிட்டாங்களா இவ்வளவு வேகமா செய்யப்பட்டாங்களா உங்களை பார்த்து அவங்க கொஞ்சம் வேகப்படுத்த ஆதங்கப்படுத்தா அப்படியே டக்க டக்கு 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 எல்லாத்திலயும் பத்திக்கணும் அது எங்க தொடங்கும் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு தொகுதியில் தொடங்கும் அந்த ஆதங்கம் தான் எனக்கு இருக்கு இந்த தொகுதிக்கு எவ்வளவு செய்யலாம் எவ்வளவு செய்யலாம் தொகுதிக்கு எவ்வளவு பண்ணலாம் வரப்ப கூட சொல்லியிருந்தேன் நான் நம்ம வெங்கடேசன் சொல்லியிருந்தேன் நம்ம கௌரவ தலைவர் இருந்தார் வண்டியில் சொன்னேன் இந்த பஞ்சப்பள்ளி அணை இருக்கு பஞ்சப்பள்ளி அணையில இருந்து சித்த சித்த சின்னாறு வழியில் தண்ணி போகுது முகனைகளுக்கு போகுது சில நேரத்தில் ரெண்டு டிஎம்சி கூட போவோம் தண்ணி ஆனால் அதில் மாரண்டியில் மட்டும்தான் ஒரு தடுப்பணை இருக்கு அந்த மாரண்டி தடுப்பணையில் அது தூர்ந்து போயிருக்குது அந்த தடுப்பணை தூர் இல்லாமல் அந்த வாய காவாய் மூலமாக தண்ணி கொஞ்சம் ஏன் மாரண்டிக்கு கீழே இன்னொரு தடுப்பணை கட்டி இன்னும் கொஞ்சம் அந்த பகுதியில் வாய்க்கால் மூலமா சிமெண்ட் காவாய் போடுங்க இதுதான் அவசியமானது சிமெண்ட் காவாய் போட்டு தண்ணியை கொண்டு போங்க இந்த பக்கம் கொண்டு போங்க எல்லா ஊருக்கும் கொண்டு போகலாம் தண்ணி இதை உபரி நீர் திட்டம் வெள்ள தண்ணி எடுத்துட்டு போற திட்டம் இதெல்லாம் சாதாரண திட்டங்கள் இது போன்ற எவ்வளவு செஞ்சுட்டு போகிறது அது கூட செய்யறதுக்கு இவங்களுக்கு திறமை கிடையாது மனசு கிடையாது இவங்களுக்கு அதான் பிரச்சனையாக தக்காளி வளர்கிற பகுதி பாலக்கோடு இந்த குளிர் பதின கிடங்குகள் கோல் ஸ்டோரேஜ் அப்ப நானும் தொண்டை வந்த கத்திக்கிட்டு இருக்கோம் ஒண்ணு கட்டுங்கடா கட்டுங்க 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 எப்படி கட்டிருக்கலாம் எவ்வளவு அழகா எவ்வளவு அங்கங்க பண்ணிருக்கலாம் நான் சொல்றது இந்த சின்ன பகுதியில் திட்டங்கள் இது திட்டம் பேசுற நேரம் கிடையாது நீங்க இறங்க எனக்கு ஒரே ஒரு ஆதங்கம் ஐயாவை தயவு செய்து கெஞ்ச வைக்காதீங்க நம்ம கையெழுத்து போடுற நாம் வர வேண்டும் அந்த நிலைக்கு கொண்டு வருவது உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய உங்களுடைய கடமை ஆதகமாக இருக்க வேண்டும் தருமபுரி மாவட்டம் என்றாலும் பாத்தாளி கட்சியினுடைய கோட்டை மறுக்க முடியாது மறுக்க முடியாது நோக்கம் உங்களை நல்வழிப்படுத்த வேண்டும் இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் இளைஞருக்கு நல்ல வேலை வாய்ப்பு இளைஞர்கள் நல்ல படிப்பு நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கி குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படி அதுதான் எங்களுடைய கடமை எங்களுடைய வேலை ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் என்ன வழியில போறாங்க டாஸ்மாக திறந்து விட்டு எந்நேரமும் குடிங்கடா குடிங்கடான்னு சொல்லுகின்ற கட்சி திராவிட கட்சி அதுவும் இல்லாம இப்ப இன்னும் பெரிய பிரச்சனை என்ன கஞ்சா தெரு தெருவா திட்டு கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா தமிழ்நாடு மாத்திட்டு கஞ்சா நாடா மாத்திட்டு வரணும் நாடுல எங்க பார்த்தாலும் கிடைக்குது கஞ்சா ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு ஆனா முதலமைச்சருக்கு அதை பத்தி எந்த அக்கறையும் கிடையாது அப்பப்போ சொல்லுவோம் அப்ப ஒரு கூட்டம் நடத்துவார் அவ்வளவுதான் முதலமைச்சர் சொன்னது போன்று அவர் மருத்துவ செந்தில் சொன்னது போன்று அதிகாரிகள் சொல்லுவது அதை கேட்டு வழி நடப்பது நல்ல நிர்வாகம் கிடையாது உங்களுக்கு ஒண்ணு உள்ள இருக்கணும் உங்களுக்கு நம்ம இருக்கணும்

பதினெட்டு ஆண்டுகள் ஆட்சிக்கு வருகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வராங்க திமுக தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தொடங்குறாங்க எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வராங்க ஐந்து ஆண்டுகள் ஆட்சிக்கு வராங்க ஆனால் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கணும் முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியும் மிகப்பெரிய ஒரு வருத்த நம்மிடம் எல்லா தகுதியிலும் எல்லா திறமையிலும் எல்லா செயல் திட்டமும் இருக்கிறது தமிழ்நாட்டில் அதிக இளைஞர்கள் உள்ள கட்சி பாட்டாளி கட்சி எல்லாமே ஆனால் ஆனால் நம்மால் ஆட்சிக்கு வர முடியவில்லை ஆனால் அவங்க மாறிக்கொண்டிருக்கிறது கடந்த காலத்தில் மக்கள் பொதுமக்கள் நம் மீது இன்னும் நம்பிக்கை செலுத்தவில்லை இப்போது செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் மீது நம்பிக்கையை வைக்க தொடங்கிவிட்டார்கள்

நிச்சயமா வரும் அதனால எல்லாம் மிக சிறப்பாக பணியாற்றுங்கள் களப்பணி ஆற்றுங்கள் கிராம கிராமம் போருங்க கிராம கூட்டம் அதுதான் திண்ணை பிரச்சாரம் நேர்ல போங்க திண்ணை பிரச்சாரம் போங்க திண்ணை பிரச்சாரம் செஞ்சுதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாம் வெற்றி பெற்றோம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழு பிறகு இந்த ரெண்டு கட்சிகள் இல்லாம எந்த தொகுதியிலும் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் வந்து வெற்றி பெறவில்லை அதாவது கடந்த ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தயமில்லாமல் எந்த தொகுதியிலும் எம்பி தொகுதியில் வெற்றி பெற்றது கிடையாது முதல் முறையாக நாம் வெற்றி பெற்றோம் இரண்டாயிரத்தி பதினாலு வெற்றி பெற்றோம் எப்படி வெற்றி பெற்றோம் நீ எல்லாமே கிராம சபை கூட்டம் கிராமக் கூட்டம் தென்னேற்ப சாரா அதை நீங்க அதை விட நான் எதுவுமே கிடையாது நேரில் போவோம் ஏன்னா மக்கள் எதிர்பார்த்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டோம் என்ன பிரச்சாரம் மேற்கொண்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன பிரச்சாரமா மாற்றம் முன்னேற்றம் மாற்றம் முன்னேற்றம் மிகப்பெரிய பிரச்சாரம் பண்ணுறோம் அது எல்லாத்தையும் அந்த பிரச்சாரத்தை பற்றி பாராட்டினாங்க டெல்லியில அதை பற்றி பேசினாங்க மிகப்பெரிய பிரச்சாரம் என்று பிரச்சாரம் வெற்றி பெற்றது நான் வெற்றி பெற முடியும் அதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அதன் பிறகு நான் ஒரு ஆய்வு நடத்தின ஒரு சர்வே பண்ணேன் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒரு சர்வே பண்ணேன் அந்த சர்வேல என்ன சொன்னாங்க பொதுவானவங்க என்ன சொன்னாங்க நல்லா பண்ணாருங்க பிரச்சாரம் அன்புமணி எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க நல்லா இளைஞர் நல்லா படிச்சவர் நல்ல திட்டங்கள்லாம் சொன்னாருங்க ஆனா என்னை வந்து யாரும் நேரில் வந்து பார்த்து ஓட்டு கேட்கல

மக்களும் நம்ம மீது நமக்கு நிறைய நம்பிக்கை அன்பு பாசம் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு திட்டங்கள் பற்றி தெளிவாக சொல்லி பிரச்சனைகளை பற்றி அதுக்கு தீர்வு பற்றி தெளிவாக சொல்லுகின்ற கட்சி வாக்காளி தமிழ் தவிர அவர் யாரும் கிடையாது அதனால் இதெல்லாம் மனதிலே எடுத்துங்கள் பணியாற்றுங்கள் நிச்சயமாக நான் வெற்றி பெறுவோம் உறுதியாக நான் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதற்கு இங்க கடந்த ரெண்டு மூன்று வாரங்களாக இங்க இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகள் இந்த பகுதியை சார்ந்தது மட்டும் கிடையாது மாவட்டம் சார்ந்த அத்தனை பேரும் பிரிச்சு போட்டு ஒவ்வொரு ஒன்றியுமா நாங்க போய் தங்கி பேசி அங்க இருக்கிற மக்களை எல்லாம் சந்திச்சு இதுக்கு மிகப்பெரிய அளவில் இங்க பாலக்கோடு தொகுதியில மிகப்பெரிய ஒரு எழுச்சி இங்கே உருவாகி இருக்கிறது அதற்கு காரணம் இங்கே இந்த மேடையில் இந்த அத்துணை நிர்வாகத்தை நாங்கள் ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றிய நிர்வாகிகள் ஒன்றிய தலைவர்கள் பேரூர் செயலாளர்கள் எல்லாம் இங்கே மிக சிறப்பாக பணியாற்ற விட்டார்கள் இன்னும் அந்த வேகம் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனோம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனோம் இன்னும் ஒரு மூன்று மாதம் மூன்று மாதம் உச்சத்துக்கு போய் மீண்டும் அதை விட முக்கியம்